ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீக்கெண்ட் நாங்கள் போயிருந்த ஒரு நேச்சர் சென்டர் பற்றி தான வீடியோ தாங்க இது. இது பார்த்திங்கன்னா wildwood nature centre. உள்ளே போகவும் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய அனிமல்ஸ் வந்து இந்த மாதிரி கண்ணாடி கேஜ்குள்ளே வச்சுருந்தாங்க. ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. இதை பார்த்ததும் ஃபஸ்ட்டு எனக்கு இது அணிலா, எலியா, ரேபிட்டா, ஸ்கொரில்லான்னு எனக்கு டவுட் ஆயிடுச்சு. பட் இது என்ன என்ன பண்ணிகிட்ருக்குன்னு பார்த்துட்டு இருந்தால் சுற்றி சுற்றி வந்துச்சு. ஒரு இடத்துல இல்லை, அது ஒரு இடத்துல அதால் உட்காரவே முடியல, நகர்ந்துக்கிட்டே இருந்துச்சு. அப்புறம் திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த ரவுண்டாக ஒன்று இருக்கு இல்லையா, அதில் ஏறி சுற்ற ஆரம்பிச்சிருச்சு. பார்த்தா ட்ராக்ஸ்ன்னு போட்டிருக்கு. என்னடா ப்ரேரி டாக்ஸா அப்படின்னு பாருங்கள், எவ்வளோ க்யூட்டாக சுற்றுது. சக்க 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 சக்கன்னு கொஞ்சம் நேரத்தில் சுற்ற ஆரம்பிச்சிருது. அப்புறம் அந்த ஓட்டை வழியாக டக்குன்னு வெளியில் வந்துடுது. வெளியில் வந்து திருப்பி ஒரு ரவுண்டு கீழே பூரா சுற்றிட்டு போர் அடி போர் அடித்தா ஏறிக்கலாம்னு நினைக்குதா என்னன்னு தெரியல. கீழே நல்லா சுற்றிட்டு அப்படியே பார்த்துட்டு ஏதாவது சாப்பிட்டுட்டு திருப்பி பழையபடி அந்த ரவுண்டுக்குள்ளே ஏறி சுற்ற ஆரம்பிச்சிருது. இப்படி பண்ணிக்கிட்டு இருந்துச்சு இங்கிட்டு இங்கிட்டு துரு துருன்னு. ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. ஏதோ ப்ரேரி டாக்ஸ்ன்னு போட்டிருந்தாங்க. என்னடா அது டாகா அப்படின்னு எனக்கு ஷாக் ஆயிடுச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆமை ஆமை வந்து இவங்க வந்து கொஞ்சம் தொட்டு பார்க்க அலோவ் பண்ணாங்க. ஆக்சுவலாக அங்கே இருக்கவங்க லேசாக அப்படியே தடவி பார்த்துட்டு இருந்தோம். அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி ஓட்டுக்கு மேலே நீங்கள் லேசாக லேசாக தொட்டு பாருங்க அப்படின்னாங்க. ஓட்டுக்கு மேலே நீங்கள் தொட்டாலும் அதால் ஃபீல் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னாங்க. எங்களுக்கு இப்போ அன்னைக்கு தான் தெரிஞ்சது இந்த மாதிரி ஃபீல் பண்ண முடியும் அதால் அப்படின்னு. என்னதான் ஓடு மேலே வந்து ரஃப்பாக அப்படியே க்ளோஸ் பண்ணியிருந்தாலும் அதால் ஃபீல் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னாங்க. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு அப்படி இப்படி இப்படி திரும்பிக்கிட்டே இருந்துச்சு. இது பார்த்திங்கன்னா different kind of tortoise and turtles இருந்துச்சு. இது வேறு ஏதோ வேறு ஒரு மாதிரி ஸ்பீஷிஸ் போல் இருக்குது, என்னன்னு தெரியல. இதுவும் ஆனால் டார்டாய்ஸ், டர்ட்டில்ஸ் இது மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வெ வெரைட்டியாக வச்சுருந்தாங்க. இது பாருங்கள், இது என்னன்னு பார்த்தீங்கன்னா பாறை கிடையாது, நகருது. டார்டாய்ஸாக டர்ட்டில் இந்த மாதிரி கேட்டகரியில் வர்றதான். மேலே அப்படியே தடவை தடவை கொஞ்சம் நேரத்தில் என்ன பண்ணிடுச்சு, அது அப்படியே ஓட்டுக்குள்ளே போயிடுச்சு. மண்டே அப்படியே ஓட்டுக்குள்ளே இழுத்துக்கிடுச்சு. சுற்றி வந்து நின்று பார்த்துக்கிட்டு இருந்தோம். அவ்வளோ க்யூட்டாக இருந்துச்சு. இப்போ தள்ளி நின்று அப்படியே எடுத்தேன். அது வந்து என்ன பண்ணுது, க்யூட்டாக இருக்கே அப்படின்னு கண்ணை சிமிட்டி சிமிட்டி அப்படியே பார்த்துக்கிட்டு இருந்துச்சு கொஞ்சம் நேரத்துக்கு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. அது ஆள் சுற்றி இருக்கவும் லேசாக நகருது. அப்படியே கொஞ்சம் நேரத்தில் வந்து அப்படியே உள்ளே போய்க்கிறது ஓட்டுக்குள்ளே. அதுக்கப்புறமா வெளியில் வர்றது. அப்புறம் கொஞ்சம் நேரத்தில் மெல்ல அப்படியே சிமிட்டுது. எனக்கு கிட்ட போக பயமாக இருந்துச்சு, அதனால் தள்ளி நின்று எடுத்தேன். அது வந்து அவ்வளோ நல்லா இருந்துச்சு. அந்த இது அப்படியே உருன்னு அப்படியே பார்த்துட்டு இருந்துச்சு. எனக்கு வந்து குங்ஃபு பாண்டாவில் வந்து வர்ற மாஸ்டர் ஊகுவே தான் ஞாபகம் வந்தார். அதில் வந்து ஒரு டார்டாய்ஸ் வந்து டர்ட்டில் வந்து மாஸ்டராக இருக்கும் குங்ஃபு பாண்டாவில் எல்லாருக்கும். எனக்கு அதுதான் ஃபஸ்ட்டு ஞாபகம் வந்துச்சு. அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா ஃப்ராகாம். ஃப்ராக் வந்து இவ்வளோ பெருசாக இருக்குது. அது கத்துற சத்தம் பார்த்தீங்கன்னா கற்கர்னு அவ்வளோ பெருசாக சத்தம் கேட்குது, எக்கோ அடிக்கிற மாதிரி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்னேக் ஒன்று இது வந்து வச்சுருந்தாங்க. அப்படியே நகன்றுவோம் அப்படின்ட்டு நகண்டாச்சு அங்கேருந்து. நான் இங்கே நிற்கல நிற்க மாட்டேன் அப்படின்னு நகண்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி நிறைய வச்சுருந்தாங்க. அது பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா சாப்பிட்றதுக்கெலாம் டேபிள்ஸ் வந்து வெளியில் இந்த இதுலேருந்து வெளியில் வச்சுருந்தாங்க. அங்கே இதெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் போய் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். picnic டேபிள்ஸ் மாதிரி வச்சுருந்தாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். ஆனால் பட் இந்த இது ஏதோ ரெப்டைல்ஸ் மாதிரி இருக்குது. அதாவது சயின்ஸ் புக்ஸில் படித்த ரெப்டைல்ஸ் ஞாபகம் வந்துச்சு. ஆனால் அது பேர் தான் ஒன்றுமே புரியல. பியர்டு ட்ராகனா. அதுக்கப்புறமா வந்து ஜார்ஜ் பாக்ஸ் டர்ட்டில், இது
பாக்ஸ் டர்ட்டில்னு போட்டிருந்துச்சு. அப்புறமா அந்த ட்ரிப்பை முடிச்சுட்டு கிளம்பியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.